வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாராஷ்டிரா அரசியலில் தொடர்ந்து பரபரப்பு. அதாவது சர்ஜித் சிங் கட்கே அவர் வந்து பட்னாவிஸுடைய நெருங்கிய நண்பர், பிஜேபி. அவர் இன்னைக்கு என்சிபியில் சேர்ந்துட்டார் சரத்பவார் முன்னிலையில். இது என்ன பயங்கரமான அட்டாக்காக இருக்குமா என்ன? இல்லை இல்லை, சரத்பவாருடைய மூவை பார்த்தீங்கன்னா மாநிலம் முழுவதும் யார் யார் பிஜேபியில் அதிருப்தியாக இருக்காங்க, அஜித் பவார் தரப்பில் யார் அதிருப்தியாக இருக்காங்க, இந்த ஆட்களை தூக்கிறதுக்குன்னே ஒரு ஆட்களை நியமித்து பக்காவாக ஸ்கெட்சு போட்டு தூக்கிட்டு இருக்காரு. எப்படியும் இந்த தடவை வந்து மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணுங்கிறத சரத்பவார் ரொம்ப முனைப்பாக இருக்கார். ஏன்னா ஏற்கனவே தெரியும், சரத்பவாருடைய அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது அவருக்கு நல்லா தெரியுது, வரக்கூடிய தேர்தலில் என்சிபி இந்தியா கூட்டணி தோத்தா அவர் கட்சியை மூடிட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதான். அப்புறம் அவங்க பொண்ணுக்கு வந்து கட்சியை கொடுக்க முடியாது, அஜித் பவார் எடுத்துக்குவார். அப்போ அவருக்கு வந்து பொண்ணை வந்து ஒரு தன்னுடைய என்சிபிக்கு தலைவராக்கணும்னா எவ்வளோ வேலை பார்ப்பார். காங்கிரஸ் உத்தவ் ரெண்டு பேர் வேலை பார்க்குறத விட பல மடங்கு வேலை பார்க்குறாரு இந்த வயசில். டெய்லி கூட்டம், டெய்லி மீட்டிங். தொடர்ச்சியாக சரத்பவாரை நன்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறாங்க, போன தடவைலாம் அவர் இந்த மாதிரிலாம் வேலை பார்க்கல, கடந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஒப்பிடும்போது இந்த தேர்தலில் ரொம்ப மெனக்கட்டுறாரு. எப்பயுமே அனுபவசாலிகள் மென மெனக்கிடும் போது அதில் வந்து பல விஷயங்கள் இருக்கும். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், பட்னாவிஸ் கூட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நண்பரையே தூக்கிட்டு அவருக்கு இப்போ காகல் அந்த தொகுதியில் சீட் தரேன்னு சொல்லிட்டார். ஏற்பட்ட டீலிங் என்ன? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெக்குலூர் தொகுதியுடைய எம்எல்ஏவான ஜிதேஷ் அவர் வந்து காங்கிரஸ், அவர் பிஜேபியில் போய் சேர்றார். அதுக்கப்புறம் ஏற்கனவே எம்எல்சியில் ஒரு அஞ்சு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் சீட்டு இல்லைன்னு ராகுல் காந்தி சொல்லிட்டார். அதனால் அவங்க வந்து இப்போ பிஜேபி உறுப்பினர் மாதிரி தான் இருக்காங்க. இப்போ என்ன சிக்கல்னா, காங்கிரஸ்லேருந்து ஒரு அஞ்சு பேர் வந்து பிஜேபிக்கு எம்எல்சியில் வாக்களிச்சிட்டாங்க. அந்த தொகுதிகளில் அந்த அஞ்சு பேரும் கேட்குறாங்க, நான் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு தான் வாக்களித்தாங்க. அதுவும் பணமும். அந்த அஞ்சு பேருக்கு கொடுத்துட்டா அவங்களை எதிர்த்து போன தேர்தலில் தோத்த பிஜேபி வேட்பாளர்களை என்ன பண்ணுவாங்க, அவங்க சரத்பவார் பக்கம் சாயிறாங்க. அவ்வளோதான். நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் எடுப்பேங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. முந்திக்கிறது யாருன்னு பார்த்தா சரத்பவார் தான். மாநிலம் முழுக்க பார்த்தீங்கன்னா பாராமதியை விடுங்க, இந்த கொக்கன் வடக்கு மகாராஷ்டிராலாம் பார்த்தா எந்தெந்த ஏரியாவில் ஸ்கெட்சு போட்டு தூக்குறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நூற்றி முப்பது தொகுதிகளுக்கான எந்தெந்த இடத்துல யார் யார் நிற்கிறோம் அப்படின்ட்டு வந்து இன்றைக்கி வந்து இவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. யார்? என்டிஏ பெட்னாவிஸும் ஷிண்டே அஜித் பவார் மூணு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னு ஒரு ஒரு செய்தி வருது செய்தி வருது. இந்த செய்தி கண்டிப்பாக வந்து சத்யஜித் கட்கேக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா அவர் தான் பெட்னாவிஸ் கூட இருக்காரு. ஏன்னா நீங்கள் ஒரு அதிகார வர்க்கத்தின் கூட இருக்க ஒருத்தரை தூக்கிட்டீங்கன்னா எல்லா ரகசியம் தான் சொல்லிட்டு வரேன். இப்போ உதயநிதி ஸ்டாலின் இருக்கார், அவர் கூட ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அசிஸ்டன்ட் இருப்பார். அவர் யாராவது ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்தாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் தெரிஞ்சிட போது என்னென்ன நம்ம பண்ணுறாருன்னு தெரிஞ்சிருமே. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட சேலம் இளங்கோவன் கூடயே இருக்கார். அவர் வந்து ஓபிஎஸ் பக்கம் வந்துட்டாருன்னா சொல்லிட மாட்டார், சார் இந்த மாதிரி ஹெச்க்கு போட்டிருக்காருன்னு. அப்படி சத்யஜித் சிங் கட்கே அவர் யாருன்னா ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர், இன்னொன்று பெரிய பணக்காரர், சர்க்கரை ஆலையெல்லாம் வச்சிருக்கார். அவர் பிட்னாவிஸ்க்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர். அவரை போன தடவை என்ன பண்ணாங்க, பிஜேபி காகல் அப்படிங்கிற தொகுதியில் வேட்பாளராக நிறுத்துறாங்க பிஜேபியில் போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ அவரை யார் தோற்கடிச்சார்னா அசன் அப்படிங்கிறவர் தோற்கடிச்சார், அசன் முஷ்ரீப். இந்த அசன் முஷ்ரீப் தான் இப்போ அஜித் பவாருடைய கட்சியின் சார்பாக அமைச்சராக இருக்கார் கேபினெட்டில். ஏங்க நான் வந்து என்ன ஒருத்தர் தோற்கடிச்சிருக்காரு, பிஜேபிக்கு நான் இவ்வளோ பாடுபட்டிருக்கேன், என்னை தோற்கடித்த ஒருத்தரை நீங்கள் கூட்டணியில் சேர்க்கறது ரைட்டு, அதுவும் இல்லாமல் அவருக்கு மினிஸ்ட்ரி வேறு கொடுக்குறீங்க அப்படின்னு அவருக்கு கோபம். யாருக்கு? சச்சர்ஜிஸ் கட்கேக்கு. அதுக்கப்புறம் போய் பிட்னாவிஸை பார்க்குறாரு. பிட்னாவிஸ் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பிட்னாவிஸை பார்த்து பிட்னாவிஸ் ரெண்டு பேரும் வெளியில் வந்துட்டு, இல்லை இல்லை என்னுடைய நெருங்கிய நண்பர் சத்யஜித் கட்கேக்கெல்லாம் ஒன்றும் விரோதம்லாம் இல்லை, நாங்கள் பிஜேபியை வலுப்படுத்த நான் நான் வந்து உயிரையே கொடுப்பேன்லாம் சொன்னார் காட்கே. அப்படி இருக்கவர் தான் வெளில வந்திருக்கார். இதனால் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன? அதாவது நம்ம சரத்பவாரை பற்றி தெரிஞ்சுக்கிறத தாண்டி உள்ளே நடக்கிற விஷயம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, சரத்பவார் இப்போ பாராமதி எந்தெந்த தொகுதியில் வந்து போன தடவை நம்ம கம்மியானோம், போன எம்பி எம்எல்ஏ தேர்தலில் எங்கே கம்மியானோம், இந்த எம்பி எலெக்ஷனில் எங்கே கம்மியானோம், அந்த லிஸ்ட்டு எடுக்க வேண்டியது. அந்த லிஸ்ட்டில் யார் யார் அந்த ஏரியாவில் எந்தெந்த வாக்குச்சாவடியில் எவ்வளோ வாக்கு வாங்குச்சு, எது நமக்கு மிஸ் ஆச்சு, அந்த வாக்குச்சாவடியில் அந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலர் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒரு நோட் போட்டு தூக்கு. இது ஏன் வந்து மோடியால் பண்ண முடியலன்னா, இப்போ என்ன சிக்கல்னா, மோடி அமித்ஷா வந்து மேல்மட்ட அரசியல். அது என்ன சிக்கல் வருதுன்னா, இவங்க என்ன பண்ணுறாங்க, எம்எல்ஏ இப்போ இந்த ஜிஜே டிஜிஎஸ்னு ஒருத்தர் எடுத்திருக்காங்க. அவர் தெக்லூர் தொகுதி எம்எல்ஏ, இப்போ சிட்டிங் எம்எல்ஏ. அவர் காங்கிரஸில் இருக்கிறது ஒன்று தான், இல்லாதது ஒன்று தான். அந்த மாதிரி முக்கியமான ஆளுங்க பாருங்களா, அவர் எடுத்திருக்காங்க. விக்கெட்டை பிடுங்கினா கூட பெரிய விக்கெட்டாக பிடுங்கணும். இப்போ சரத்பவார் கூட இருக்கவர், உத்தவ் தாக்கரே கூட இருக்க சஞ்சய் ராகவத், இப்படி தூக்குனா வேல்யூ. நீங்கள் சொத்தையான ஆடெல்லாம் எடுத்தீங்கன்னா அது என்ன வேல்யூ? ஆனால் சரத்பவார் என்னென்னா லோக்கல் அரசியல்லையே ஐம்பத்தஞ்சு வருஷம் இருந்தவர். லோக்கல் அரசியல்லையே ஐம்பத்தஞ்சு வருஷம். மோடியோடைய அர மோடி வந்து மோடியோட வய வயசெல்லாம் தாண்டி, மோடியோட அரசியல் அனுபவத்தெல்லாம் தாண்டி அவ்வளோ அனுபவம், எண்பத்தி அஞ்சு வயசு. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், எந்தெந்த லோக்கலில் யார் யார் இருப்பா, எந்த சமூகத்தை கூட்டு வரணும், வாக்குச்சாவடியில் யாரை போடணும், எந்த ஏரியாவில் அந்த பெண்கள் தலைவியை கொண்டு வரணும், எல்லாம் பக்காவாக பிளான் போட்டு. ஏன்னா நம்ம இப்போ கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்கிறாங்க, இப்போவே வேட்பாளர் தேர்வு வரைக்கும் ஆரம்பிச்சிட்டார் சரத்பவார். ஏன்னா இந்த தடவை சரத்பவார் ஒரு முடிவில் இருக்காருன்னு நினைக்கிறோம். அதாவது இந்த தடவை எம்எல்ஏவை எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். போன தடவை நல்லா எம்எல்ஏ வந்தாங்க, பொண்ணுக்கு பொறுப்பை கொடுக்கணும், அது ஒரு பெரிய கடமை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே எப்படின்னா அவங்க வந்து பெருசாக ஆளை இழுக்கிறது இல்லை, ஆனால் அவங்ககிட்டே வந்து ஆள் சேர்றாங்க. இப்போ ஏற்கனவே என்சிபியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் தேர்தல் அறிவிச்சா இந்த பக்கம் வருவாங்கன்னு தான் இப்போ பேச்சு. இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரேட்ட ஏகப்பட்ட இவங்க ஷிண்டே ஆதரவாளர்கள் பேசிகிட்டு இருக்காங்க.
அதாவது நிலவரம் தெரியறதாங்க வெயிட் பண்ணுறாங்க. நிலவரம் தெரிஞ்சிச்சு வச்சுக்கோ, முடிஞ்சு. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், பிட்னாவிஸ் கூட இருக்க கூட ஃப்ரெண்டு, பிட்னாவிஸும் நானும் உயிர் நண்பர்கள்னு பிட்னாவிஸே சொன்னவர் சபர்ஜித் சிங் கட்கே, அவர் வந்து இன்னைக்கு என்சிபியில் சரத்பவார்கிட்ட போகிறாருன்னா அவருக்கு தெரியாத நிலவரம்? சரி, அவரை விடுங்க, அவருக்கு ஒன்றும் தெரியாது. இதே மாதிரி பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய தலைவர் அவர் போய் சரத்பவாரை சந்திச்சு சேர்றாரு, அவருக்கு தெரியாதா? பிஜேபிக்கு இது நாள் வரை ஆதரவு கொடுத்துட்டு இருக்க அந்த சின்ன சின்ன அந்த இயக்கங்கள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் போய் உத்தவ் தாக்கரேவை சந்திச்சு நீங்கள் தாங்க பண்ணணுங்கிறாங்க. ரைட். மராத்தா இடஒதுக்கீடுக்காக போராட்ட அந்த கர்குஜி அவர் போய் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து இந்த தடவை வந்து இந்தியா கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுறது. அது மட்டும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பெண்கள் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க அந்த பாலியல் அந்த பிரச்சனைக்கு பந்த் நடத்தணும்னு இந்தியா கூட்டணி முடிவெடுக்குது. விவசாயிகள் சங்கம், வணிகர் சங்கம், போக்குவரத்து சங்கம், எல்லா சங்கங்களும் ஆதரவு. கவர்மெண்ட்டு ஷிண்டேது. நீங்கள் ஒரு எதிர்கட்சி நடத்தும் போது எப்படிங்க ஆதரவு தெரிவிக்க முடியும்? வீம்புக்கு பஸ் விட மாட்டார். அதையும் தாண்டி எல்லாரும் நிறுத்துறாங்கன்னா எந் எப்படி அந்த ஆதரவு கிடைச்சது? இல்லைங்க, சரத்பவார் இருக்கார், ஒன்றும் வேணாம். ஷிண்டே வந்து உட்காந்துருந்தா சரத்பவார் வந்து எந்திரிச்சு தான் நிற்கணும். ஏன்னா இவரெல்லாம் இவரெல்லாம் தூக்கி சாப்பிட்டு எங்கேயோ இருப்பார் அவர். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது இவர் கவுன்சிலராக கூட இருந்திருக்க மாட்டார். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன். அதனால மோடியே மோடியே யாரோ சரத்பவார்லாம் அந்தளவுக்கு அசைக்க முடியாது. சரத்பவார் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம் இந்தியா கூட்டணிக்கு. அப்போ பார்த்து பார்த்து பார்த்தா நெட்வொர்க்கு பார்த்து பார்த்து இதற்கென்ன ஒரு நோட் போட்டு யார் யார் எந்தெந்த இருக்கா அவன்கிட்ட பேச அவனை தூக்கு, இதான் இப்போ இப்போ நடந்துட்டு இருக்குது. இப்போ என்ன சிக்கல்னா எல்லா ஏரியாலையும் பிஜேபி தான் ஆளை தூக்குவாங்க. ஆனால் மகாராஷ்டிராவில் பார்த்தா எல்லா அது பிஜேபி ஷிண்டேட்டு இருக்க ஆட்கள்லாம் பொறுக்கி பொறுக்கி தூக்குறாங்க. இப்போ அது லிஸ்ட்டே போட்டிருக்காங்க, இதுவரை என்சிபியில் சேர்ந்தவர்கள், இதுவரை உத்தவ் தாக்கரேட்ட சேர்ந்தவர்கள். இதில் காங்கிரஸ் தான் ஒன்றும் இல்லை, டம்மி ஆகுது. இந்த ரெண்டு பேர்ட்டையும் ஆள் சேர்றாங்க. அப்போ என்னென்னா கண்டிப்பாக இங்கே போனால் நமக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி லோக்கலில் வந்து அந்த பணம் வச்சுருக்கவங்க, போஸ்ட் அடிக்கிறவங்க, இந்த மாதிரி பெரிய கல்வி நிறுவனம், இவங்க எல்லாம் வந்து ஃபண்டு அள்ளி கொடுக்குறாங்க இந்த ரெண்டு பேருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாராவி ப்ராஜெக்டுக்காக பெரிய ஒரு அதாவது என்னென்னா அந்த உப்பளம் தயாரிக்கிற இடத்த வந்து இன்றைக்கி வந்து இவங்க கொடுத்துட்டாங்க. யார்? மோடி கொடுத்துட்டாரு. ஏன்னா அவருக்கு தாராவி ப்ராஜெக்ட் முக்கியம். தாராவி கொடுத்தா தான் நம்ம இவருக்கு நல்லது, அதானிக்கு. தானியா தா அதானியை வந்து உள்ளேயே விடமாட்டோங்கிறாரு நம்ம உத்தவ். அப்போ எப்படி வெளியில் பேச்சு வருது? அதானிங்கிற பெரும் முதலையுடன் உத்தவ் மோதுறாரு. உத்தவ் தானே சாம்னா பத்திரிகையில் எழுதுறது என்ன, எங்களுக்கு கை கொடுங்கள், பிஜேபியை விரட்டுவோம், துரோகி பிஜேபியை விரட்டுவோம். இதான் இன்னைக்கு டைலாக்கே. உத்தவ் தாக்கரே, சரத்பவார், கா கா ராகுல் காந்தி, இந்த மூணு பேர் முகங்கள்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரே முகம்தான், ஐயா மோடி தான். ஷிண்டேவை பற்றி யார் ஓட்டு போடுவா?
இப்போ ஷிண்டே ஆட்களுக்கு பயம், பிஜேபி அதிகமானால் ஷிண்டே சீஃப் மினிஸ்டராக இருக்க மாட்டார். இப்படி ஒரு உதறல ஓடிட்டு இருக்கு. ஆனால் இங்கே பிரச்சனையே இல்லை. சரத்பவார் தான் சொல்லிட்டார், எனக்கு பார்த்தா இப்போ முதல்வர் வேணால் ஒன்று வேணாம், அவருக்கு வந்து எண்ணிக்கை தான் முக்கியம். தடவை எண்ணிக்கை முக்கியம், அதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. காங்கிரஸும் பிரச்சனை இல்லாமல் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் போட்டு அவங்க பாட்டுக்கு தூள் கிளப்பிட்டு இருக்காங்க. வீடியோ, ஃபேஸ்புக்கு, யூடியூப், யூடியூப் எல்லாத்தையும் ஒரு பக்கம். அப்போ ஏற்கனவே காங்கிரஸுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு விருப்ப மனுக்கள் எம்எல்ஏ சீட்டுக்கு இப்போயே வந்துருச்சு. ஒரு கட்சி தோக்குதுன்னா இவ்வளோ வருமா? அதையும் தாண்டி போன தடவை வந்தது, அதுக்கு முந்தின தடவைலாம் இவ்வளோ வரவே இல்லை. போன தடவை வந்த மொத்த எண்ணிக்கையே தொள்ளாயிரம் தான். இந்த தடவை ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூணு பேர் நாங்கள் போட்டியிடறோன்னு வராங்க. அதேமாதிரி சரத்பவார், அதாவது என்னென்னா வீட்டுக்கு முன் கூட்டம் வாங்கல, அந்த மாதிரி நாளுக்கு நாள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டு இது என்சிபி அலுவலகமாக. ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்சிபி அலுவலகம் எப்படி இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் கார் வந்துக்கிட்டே இருக்குதான். அந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த அளவுக்கு நிர்வாகிகள் சார சாரையாக வராங்கன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நமக்கு தெரியும்ல, இந்த தடவை திமுக தான் வரும், இந்த தடவை அதிமுக தான் வரும். அப்போ எப்பயுமே அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு கோபம் இருக்கும். ஐயா மோடிக்கு எதிராக பெரும் கோபம் இருக்குது. சட்டமன்றத்தில் நீங்கள் வந்து ஏமாற்றி ஷிண்டேவை கொண்டு வந்துட்டீங்க, அந்த கோபமா? நாடாளுமன்றத்துலேயும் நீங்கள் பெருசாக ஜெயிக்கலை. இந்தியா முழுக்க எந்த மோடியை காமிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி என்சிபி ஜெயிச்சதோ அந்த மோடியோடைய இமேஜ் இனி எம்பி எலெக்ஷனில் ஒர்க் அவுட் ஆகலை. நிறைய பேருக்கு ஒன்று புரியல. அதே மாதிரி எல்லோரும் கேட்குறாங்க, இல்லைங்க நீங்கள் என்னங்க இதே மாதிரி தான் வந்து போன தடவை முந்தான தடவை வந்து இவர் நிற்கிறாரு ராஜஸ்தானில் வந்து அசோக் கெலாட் ஜெயிக்கிறார் காங்கிரஸ். ஆனால் மூணு மாதத்தில் வந்த எம்பி தேர்தலில் மோடி ஜெயிக்கிறாரு, அப்போ மோடியோட இமேஜ்னாங்க. அங்கே தான் தப்பு பண்ணுறாங்க. சட்டமன்றத்துக்கு மக்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நாடாளுமன்றத்துக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் இங்கே மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்துக்கும் மோடி முகம்தான், நாடாளுமன்றத்துக்கும் மோடி முகம்தான். அங்கே அப்படி இல்லை. அங்கே அசோக் கெலாட்னு வலிமையான தலைவர் இருக்கார், இங்கே யார் இருக்கா? அப்போ ரெண்டுலேயுமே மோடியோட முகம். ஏற்கனவே எம்பி எலெக்ஷன்லேயே மோடியோட நிலவரம் தெரிஞ்சு போச்சு. அவர் கூட போனால் நம்ம ராஜ் தாக்கரே அவரும் ஐயா விட்டா போதுன்னு ஓடி வந்துட்டார். அவர் தானே ஆதரவு கொடுத்தார் ராஜ் தாக்கரேக்கு தெரியாதா, மண்ணில் மண்ணின் மைந்தர் தானே, அவர் ஏன் ஓடி வர்றாரு? வேணாங்க உங்களுக்கு எனக்கு பிரச்சனை இல்லைங்க, ஆளை விடுங்கன்னு சொல்லி ஓடி வர்றாரு. மராத்தா சமூகம் கை விட்டு போச்சு. அப்போ எந்த சமூகத்தை வச்சு பண்ணுறீங்க? ஒரே ஒரு நம்பிக்கை பிரகாஷ் அம்பேத்கர். அதே மாதிரி இந்த சந்திரசேகர் ஆசாத் ஏதோ நிற்க போகிறாங்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரும்பான்மையாக எந்த கட்சி வந்து பிஜேபி வீழ்த்தும் அப்படின்னு தெரிஞ்சாதான் ஓட்டு போடுவாங்க. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பகன் கபேட்டி கீட்டின்னு எவ்வளவோ திட்டம். உடனே ஷிண்டே நேற்று ரொம்ப, அதாவது ரொம்ப டென்ஷனாக கோவம் வரும்ல, ஆத்திரம் வரும். நேற்று ஷிண்டே முதல் தடவையாக சொல்கிறாரு, Uddhav Thackeray born with silver spoon. அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே பணம் கொளிக்கும் இடத்துலேருந்து வந்திருக்காரு, அதனால் ஏழைகளோட கஷ்டம் தெரியல. இருபத்தோரு வயசுலேருந்து அறுபத்தோரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய பெண்களுக்கு நாங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம், இது பிடிக்கலங்கிறாரு. இன்னொரு பக்கம் வீடியோ போகுது. என்ன வீடியோ? ஷிண்டேவுடைய எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் பெண்களெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு, அம்மா உங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா தரோம், யாராவது ஷிண்டேக்கு நீங்கள் ஓட்டு போடலைன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா வீட்டுக்கு வந்து பிடிக்குவோம். இந்த வீடியோ பெரிய லெவலுக்கு போயிட்டு இருக்கு. ஆரம்பமே இதே தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதே திமுகவில் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறதுக்கு முன்னாடி திமுக எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் மிரட்டி இருந்தால் பிஜேபி எப்படி மெட்டீரியல் ஆக்கும்? அது பெரிய விஷயமா போயிட்டு இருக்குதாங்க. அந்த விஷயம் போகுது. ரெண்டு பேர் அந்த சின்ன குழந்தைங்க பாலியல் விஷயம் போகுது. ஒரு ஆள் குடிச்சிட்டு ஆட்டோ இது வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணார்ல ஷிண்டேவுடைய ஆள், அது ஒரு விஷயம் போகுது. எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தாங்க நம்ம இது வெண்கல சிலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நேரு அவர்கள் சிலை வந்து காங்கிரஸ் அமைச்சது இன்னும் கம்பீரமாக இருக்குது. நீங்கள் என்ன லட்சணத்தை கிழிச்சிங்கன்னு அது வேற எல்லாத்துலேயும் கிழிச்சிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமர்ஜித் சிங் கட்கேவை தூக்கி அருமையான ஒரு அடியை கொடுத்திருக்கிறார். இவர் போனது வந்து பிஜேபி எதிர்பார்க்கல. ஏன்னா பிஜேபி கடைசி வரைக்கும் போராடினாங்க, சமர்ஜித் சிங் கட்கே போகக்கூடாது. ஏன்னா அவர் தான் போன தடவை காகல் தொகுதியோட எம்எல்ஏ பிஜேபி. அதுவும் இல்லாமல் பெரிய பணம் கொள்ளையாக வச்சிருக்காரு, ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் செலவு பண்ணுவார். அவர் மான பிரச்சனை. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த அசன் டிஸ்ட்ரிக்ட் போன தடவை என்ன என்ன என்னை தோக்கடிச்சிட்டு இப்போ கேபினெட்டில் அவரை கொண்டு வந்துட்டீங்க, அவரை தோக்கடிக்கிறது தான் நோக்கம்னு நிற்கிறார். இப்போ அஜித் பவாருக்கும் சிக்கல். இப்படிப்பட்ட சூழ்நிலை தொடர்ந்து நம்ம சொல்கிறோம்ல, ஸ்கெட்சு போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறார் சரத்பவார். மிக இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.